கண்ணே சுபத்திரா,
வந்து தொலைடி.
சுபத்திரா,
ஏய் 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 என்ன நான் பாத்துக்கிறேன்.
கூடுடி.
எங்கடா போன இன்னும்?
இல்லைங்க இல்லைங்க, இங்க தாங்க இருந்தேன்.
எங்க போன?
என்ன என்னன்னு அடி சொல்லு கூட்டு அடிச்சு தொலைடி.
எங்க போன? எங்க போன?
ஓயாம அடிச்சு.
ஏண்டா நான் உன்கிட்ட உள்ள போய் படுக்கும் போதே என்ன சொன்னேன்?
யார?
ஒரே ஓட்ட விடாத அடைச்சு போடுறா. யாராவது வந்தாங்களா என்ன கேட்காத உள்ள விடாத.
ஆ ஆ ஆ
நான் உள்ள விட சொன்னா விடு, விடாதடா வேண்டான்னு சொன்னா நிறுத்திக்க வெளியே சொன்னா இல்லையா?
ஆமா இல்லைங்க, அந்த ஒரு வாட்டையை அடைக்க முடியல.
எதுக்கு உள்ள விட்ட? எதுக்கு உள்ள விட்ட?
அந்த ஒரு வாட்டையை இல்லைங்க, மாலை போட்டுக்கிறேன்.
மாலை போட்டுக்கிறேன். எதுக்கு உள்ள விட்ட?
அதனால உள்ள விடல, நான் விடல சாமி.
இல்லையா?
நான் நான் தவநிலையில் இருக்கிறேன். நான் எப்படி ஆன்மீகத்தில் இருக்கும்போது வர முடியும்?
எதுக்குடி அவரை உள்ள விட்ட? என்ன சுபத்திர சுபத்திரனா அந்த மலர்ந்து படுத்து
பொண்ணு என்னடா கத்துற?
இத்தனை நாளா எங்க போனா சுபத்திர?
உன்னை பார்க்க
இத்தனை நாளா எங்க போனா? இப்ப பல்ல செராயாட்டம் கெஞ்சிக்கிட்டு சுபத்திர சுபத்திரன்னு வந்தா நான் என்ன படுத்து மலர்ந்து புடிச்சா படுத்துக்குவேன்?
ஆ
மீனுக்கிட்டா கொஞ்சம் பாரு, நம்பாத.
சுபத்திரா, அடியே சுத்திர
ஒரு எங்கேயாவது அடி வாங்க மாட்டேன்.
தாயகமே தாயகமேடி.
அத்தா மாரியம்மா
போய்
கண்ணே தாயகமேடி.
தொடாத. அத்தனை வேலை இல்லைன்னு. இத்தனை நாளா எங்க போன சுபத்திர?
என்ன கட்டி இருக்கிறாரி பொத்தச்சாரடி, கட்டி இருக்கிறாரி பொத்தச்சாரடி. அடி ஒன்னழகு என்ன அழகு, அடி என்ன அழகு.
ஏய்,
ஒரே கோல ஒரே பட்டுட்டான்.
ஆமா, அதுக்கு மேல தெரியாது எங்களுக்கு.
ஆனா
சுபத்திர சுபத்திரன்னு எதுக்கு இப்ப சுபத்திர சுபத்திரன்னு வர?
என்னை பத்தி உனக்கு தெரியும்.
உனக்கு தெரியும்.
படுத்தாலும் சுபத்திரா, உக்காந்தாலும் சுபத்திரா, என் கண்களை இறுக்கி மூடினாலும் என் கண்ணு முன்னாலும் நிற்பது நீ தாண்டடி.
ஆ. ஆ. கண்ணை மூடுனா
உனக்கு எதுக்குடி இந்த சந்தேக புத்தி?
இரண்டு நாட்களாக
என்னவா
உனக்கு இருக்குது இன்னைக்கு.
மன்னா எங்கேயோ போனாயோ மன்னவா.
ஐயா
மன்னா பத்தொரு நாட்களாக எந்த பாவைய வீடு போன?
என்ன?
பத்து பதினஞ்சு நாள் ஆகுது. ஒரு நாளா ரெண்டு நாளா? ஏன்னா அண்ணா தூங்குனா காலையில அப்புறம் சம்பளத்துக்கு என்னென்ன பண்ணுவேன்?
ஆ சொல்லுமா. நீ பண்ணிட்டு போமா அந்த மாதிரி.
நீ தான் பண்ணுவ, நாங்க என்ன பண்றேன்? பத்து பதினஞ்சு நாள் ஆகுது. ஒரு நாளா ரெண்டு
பாடாங்க சும்மா.
போ.
பத்து பதினஞ்சு நாள் ஆகுது.
கோபம் கொல்ல.
சொல்லுடி, பத்து பதினஞ்சு நாள் ஆகுது.
சரி. ஆ
பதினஞ்சு நாளா சுபத்திரத்தை கண்ணு தெரியலையா?
ஆ
இத்தனை நாளா எந்த தேவி வீட்டுக்கு போன, எந்த சக்காலத்திய வீட்டுக்கு போன, எந்த மனைவி வீட்டுக்கு போன, எவகிட்ட போனியோ அவகிட்டயே போய் இரு.
வாயிலையே பேச, வாயில பேசுறேன், வாயில பேசுறேன்.
ஏன்னா இத்தனை நாளா நான் எப்படி படுத்துக்கிறதனோ அப்படியே படுத்துட்டு இருக்கிறேன்.
ஆ மா நாமளே படத்தில் பண்ணிக்கலாம்.
டேய் எலி குஞ்சு கொண்டு போயிரு.
உனக்கு சந்தேகம் தானே?
ஆ சந்தேகம்.
இத்தனை நாளா எங்க போன?
ஏழு எட்டு தினமா
பொம்பளைங்களே அப்படித்தான் சாமி, இந்த பொம்பளைங்களே அப்படிதான்.
சுபத்திரா, ஒரு
ம்
ஆம்பளைங்க நம்புறதில்ல.
குடும்பத்துல சந்தேகம் வந்துருச்சுன்னு வச்சுக்க, அந்த குடும்பத்துல நிம்மதியே இருக்காதடி.
ஆ கரெக்டாக சொன்ன சாமி.
சந்தேகம் என்பது ஒரு கொடிய நோய்.
ஆமா
எல்லா வியாதிக்கும் மருந்து உண்டு.
கரெக்டா சொல்றான் மாணிக்கம்.
ஏய் என்ன அடிதாங்கிற மரியாதை இல்லாத
கரெக்டா சொன்ன சாமி, கரெக்டா சொன்னீங்கன்னு சொல்றேன். என் பொண்டாட்டின்னு மதிக்கிறதே இல்லை சாமி.
என்னடா சொல்ற?
என்னடா தனுஷ்?
டேய், கட்டிய கணவன் முட்டாளா இருந்தாலும் காலம் பூரா கணவனே கண் கண்ட தெய்வம் என்று காலை தொட்டு வணங்குறாரு பாரு, அவதான் கற்புடைய மங்கையா.
சரி, காலை தொட்டு கூப்பிட மாட்டேங்கிறா, காலால உதைக்கிறான் என்னைய. கூத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தா என்ன மலையை வெட்டி முடிச்சுன்னு எட்டி உதைக்கிறா காலில்.
காலில் உதைக்கிறத பத்தி இப்படி சொல்ற?
ஆமா,
காலில் உதைக்கிறதெல்லாம் தப்பா நினைக்காதனா.
என்னம்மா சொல்ற?
பொம்பளை காலில் உதைக்கிறத எதுக்கு தப்பா நினைக்கிற?
எதுக்காக சொல்றேன்னா மகாராஜா கிட்ட
ரெண்டு காலும் என் புருஷன் தோல் மேல தான் கிடக்குது.
என்னை உதைக்கிறா சாமி. தோல் மேல கிடக்குதானா என்ன உதைக்கிறாள,
ஏண்டா கட்டிய புருஷனை வாடா போடான்னு பேசுவாங்களா?
அது வேறயா? சரி விடு.
உண்டவாயான்னு கேக்குறா சாமி. வெளியே தலை காட்ட முடியல. சொன்னா மான கேடு, சொல்ல வெக்க கேடு.
டேய், ஒரு மனைவி நல்லா சொல்றேன் கேளு, கொண்டவனை மதியாத மனைவி அந்த குடும்பத்துக்கு அவதான் யமனா.
ம், கரெக்டா சொன்ன.
கொண்டவனை
மதியாத மனைவி அந்த குடிக்கு அவதான் ஏம.
அந்த குடும்பத்துக்கு அவதான் யமனா.
எல்லாம் அந்த குடிக்கு அவதான் ஏம.
கொண்டவனை மதியாத மனைவி. கட்டிய கணவனை மதிக்கணும்.
ஆமா
கட்டிய கணவனை வாடா என்பது போடா என்பது தூசித்து பேசுறாளா?
ஆ ஆமா பாசு,
கூட்டியாத ஒரு ராயாகிட்ட.
உன்னே விட மாட்டேன். அதே ஆள வாங்க பாய் பாய் இங்கிருந்து நடக்கடிச்சு மேட்டூர் டேம்ல இருந்து கீழே தள்ளி விடுவேன்.
ஏய்
வாங்கட்ட விட மாட்டேன், நீ கொன்னே போடுவ.
ஏய், தவறா எண்ணக்கூடாது. நான் ஒரு அரசன் இல்லையா?
அப்புறம்
கணவனுக்கு கட்பட்டு நடக்கணும் புத்திமதிகளை சொல்லி அனுப்புண்டா பொறுமையா லெவலா.
நீ புத்திமதிகளை சொல்ல மாட்டேன், புத்தி போல வாயில வச்சிருவாய். வேண்டாம் போயிரு.
சுபத்திரா, ஏழு எட்டு தினமா
என்ன பத்து பதினஞ்சு நாளா எங்க போன? ஏழு எட்டு நாளா எங்க போன?
டேய்
எந்த சக்காலத்தை வீட்டுக்கு போன?
எங்கடா போனா?
எங்க போனியோ அவகிட்டயே போ. இத்தனை நாளா நான் எப்படி படுத்துக்கிறேன்னு அப்படியே படுத்துக்கிறேன்.
சுபத்திரா, உன் சந்தேகத்துக்கு நியாயம். ஏழு எட்டு தினமா எங்க அண்ணனுக்கு கை கட்டி ஏவல் வேலை செய்தன தவிர நான் எந்த மாதிரி
நீ சொல்றதுக்கெல்லாம் நான் கேட்க முடியாது. இங்க பாரு, மறுபடியும் மறுபடியும் வளைச்சு வளைச்சு பேச மாட்டேன். மத்தவங்க அவங்க எங்க புருஷன் பேசுற மாதிரி புட்டவாயா ஆளுக்காரா எதுக்குடா வந்த அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த மாதிரி நான் கேட்க மாட்டேன். கேட்கற அளவுக்கு வச்சுக்காத.
நீ ஒன்னும் கேட்கல, இன்னும் கேட்கல, நான் கேட்கற கேட்டுருவேன்.
என்ன கேட்கல?
சுபத்திரா,
ஓய்,
பாத்தீங்களா?
ஒரு பெண்ணுக்கு இவ்வளவு கோபமும் வீராப்பும் இருந்தா எனக்கு இருக்காதா?
என்னாச்சு?
அந்த ஓரத்தில் எடுத்து அங்கே வைங்க. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க.
அதனால நான் நான் எப்படி இருந்தேனே தன்னால அப்படியே படுத்துக்கிறேன். போயிட்டே இருக்கலாம். நீங்க வந்த வழி விட்டு வராத.
சுபத்திரா, நல்லா முடிவு செய்துக்கா.
நல்லா முடிவு பண்ணிவிட்டு நீங்க போயா செத்தான்.
ஐயோ அக்கா, மஞ்சள் தண்ணிங்களா?
ரெண்டு நிமிஷம் இருந்தா நோய் போயிட்டே
ஓகேங்கக்கா.
சரிடி, போரண்டி.
போயிட்டு போயிட்டு.
ஓ நான் துரத்தி விட்டு வந்துடுறேன்.
ஏண்டி இங்க வாங்க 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 வா.
என்ன
என்னடி நீ தாண்டி சொன்ன கோவமா பேசுற மாதிரி பேசி அப்பதான் உன்னோடயே இருப்பாருன்னு சொல்லி ஒரு கட்டின புருஷன் இப்படி பேசினா.
ஏண்டி அதுக்குன்னு இப்படி அடி பேசுவ? இரு, நான் கட்டின புருஷன் இப்படி ஓரளவுக்கு பேசலாம்.
ஆமா, கோச்சிக்கிட்டு போறாருடி.
இப்படி பேசினா புருஷன் கோச்சிக்காம என்ன பண்ணுவான்? கவலைப்படாத, நான் கூட்டிட்டு வரேன், நான் கூட்டிட்டு வரேன்.
ஏ சாமி,
இரு இரு, நான் கூட்டிட்டு வரேன், நீ பாரு.
சாமி
சாமி நாதா
இருடி, நான் கூட்டிட்டு வரேன். எதுக்குடி இருக்கிறேன் சாமி?
ஏண்டா
அம்மா இதை தப்பா பேசிருந்தா மன்னிச்சுக்கோங்க சாமி.
நான் கோபக்காரன் உனக்கு தெரியுமில்ல?
நிச்சயமா தெரியுமே.
அவளே இவ்வளவு பேசணும் வேட்டி. நான் வரமாட்டேன்,
வாங்க சாமி.
நான் வரமாட்டேன்,
சாமி வா சாமி.
வரல வரமாட்டேனா வரமாட்டேன்.
வாடி மயில் குஞ்சு, வாடி டீ வர உனக்கு, வாடி தங்கு மயில் வா. டேய் வாடா போடா.
ஏங்க நான் இத்தனையும் பேசணுது சொல்லோர் பேச்சு கேட்டு பேசிட்டேங்க. நான் பேசணும்னு உங்களுக்கு கோபமா?
இது
பேசணும்னு உங்களுக்கு கோபமா?
நீ என்னதான் என்ன பேசு, எனக்கு கோபமே கிடையாது.
எங்க மகாராஜா ஒரு மண்ணு முன்னே கோவம் வராதவர்.
ஆமா.
சாமி வந்தனோ வந்தனோ வாங்க சாமி உள்ள
ஓய் வயித்த மூடு.
நாம உள்ள தேவைக்கு
நோம்பி என்னைக்குடா?
நோம்பி புதன்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து செவ்வாய் புதன்
எகிடுவோம் நாதா. வாங்க வாங்க போலாம். என்னங்க
புதன்கிழமையே வந்துடும். புதன்கிழமை வந்துருங்க.
என்னது?
புதன்கிழமை கருநாள், புதன் விசாரணை கருநாள்.
ஏய் போடுறா, இன்னும் ஏற்பாடு எக்கச்சக்கம்.
போடுறா போடுறா சீக்கிரம்.
அவ்வளோதான், எல்லாம் போகலாம். மணி இந்த மணி என்னங்கண்ணே? நாலரை ஆயிடுச்சா? அவ்வளோதான், டைம் போயிட்டே இருக்கு.
போடு போடு போடுறா சீக்கிரம், போடுறா சீக்கிரம்.
டேய் போடா மூஞ்சி. டேய் நிறுத்துங்கடா. டேய் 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 பொல்லகா. டேய் என்ன பிரச்சனை உனக்கு?
ஒரு அவசரம் தானடா, ஒரு
போடுங்கடா. போடு போடுனா இன்னொரு டைம் இது ஏன் பௌத்து வலியா இப்படி அடிக்கிற?
போடுடி நேராவது,
அப்படி அடிக்கக்கூடாது, இப்படி அடிக்கணும்.
போடுடி நேராவது,
என்ன அவமானப்படுத்தலாம்.
ஓடுடா.
போடுடி போடுடி சீக்கிரம், போடுடி சீக்கிரம்.
ஓடி என்னையா அவசரம்? அம்மா இந்த தண்ணி அவன் மேல ஊத்து, அப்படியே பாவம் இருக்கும்.
என்னதான் நீ பேசினால் கடவுள் எதுக்குத்தான் இந்த அழகு உனக்கு படைச்சாலும் உன்னை விடிய விடிய பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது.
ஆ ஆமாங்க, இப்படி பார்த்துக்கிட்டே இருந்தா என்னங்க நடக்கும்?
பார்த்துக்கிட்டே இருந்தா எங்கடா படுப்பீங்க?
இப்படியே வந்ததுல இருந்து அரை மணி நேரமா வாயிலேயே பேசினா தான் எப்படி? ஏதாவது பண்றீங்களா? வாங்க சீக்கிரம்.
என்ன உடனே படுத்து.